ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசிக்கு மிகப்பெரிய good news. நல்ல காலம் ஆரம்பம் ஆகிவிட்டது. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உத்வேகம் எந்த அளவுக்கு நீங்கள் கொண்டு போகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய உற்சாகமும் கூடும், உங்களுடைய உயர்வு கட்டாயமாக இருக்கும். அதாவது நீங்கள் எந்த அளவுக்கு நெகட்டிவ் திங்கிங்கை நீக்கி பாசிட்டிவாக திங்க் பண்ணுறீங்களோ இந்த டைம் உங்களுக்கு அவ்வளோ பெட்டர் ஃப்யூச்சர் இருக்குது, அவ்வளோ நல்ல விஷயங்கள் அடங்கி இருக்குது. முடிஞ்ச வரைக்குமே உங்களுடைய செயல்பாடுகளில் நீங்கள் ஒரு உத்வேகத்தோட, ஒரு புத்துணர்ச்சியோட எல்லா விதத்திலும் வெற்றி கிடைக்கும், நம்ம நினைக்கிறது நடக்கும்ன்ற அந்த எண்ணத்தை உங்களுக்குள்ளே எந்த அளவுக்கு நீங்கள் நிலை நிறுத்துறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்வியல் வளர்ச்சி, முன்னேற்றம், பொருளாதார நிலை நிச்சயமாக உயரும். அது மிகப்பெரிய good news. இது நல்ல காலம் ஆரம்பம்னே சொல்லலாம் விருச்சக ராசிக்கு. நீங்கள் விருச்சக ராசியாக இருந்து உங்களுக்கு மாற்றம் இல்லை, பெரிய அளவுக்கு எனக்கு சேஞ்சஸ் கிடையாது, எப்பவும் போல் இருக்குது அப்படின்னா உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் குரு வலுவிழந்து கட்டாயமாக இருப்பார். அதனால தான் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் எதுவும் மாற்றத்தை கொடுக்காம இருக்க வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் அப்படி குரு வலுவாக இருந்தாலும் நடக்கக்கூடிய தசா வந்து சரியான வலு பெற்று இல்லாமல் கூட இருக்கலாம். இரண்டில் ஒன்று அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கூட உங்களுக்கு அந்த சேஞ்சஸ் பெரிய பெட்டர் சேஞ்ச் கிடையாது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் அதை நினச்சி கவலையப்பட வேணாம். கண்டிப்பாக குரு அடுத்த ஒரு ஆண்டில் உங்களுக்கு மாற்றத்தை கொடுப்பாரு. அது இப்போ இல்லைனாலும் எண்ட் ஆஃப் the time வந்து உங்களுக்கு அந்த சேஞ்சஸ் இருக்கும். அது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம், முன்னேற்றத்திற்குரியதாக இருக்கும். வாழ்வியல் வளர்ச்சி கட்டாயமாக இருக்கும். அதனால் இயல்பாகவே வந்து இந்த விருச்சக ராசிக்கு இது மிகப்பெரிய good news. பொருளாதார நிலையில் உங்களுடைய கஷ்டங்கள் முழுமையாக நிவர்த்தி ஆகும். கட்டாயமாக உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, ஏதாவது பண பிரச்சனை இருக்குது, இல்லை மனக்கவலை இருக்குது, மனசுக்குள்ளே நீண்ட நாளாக ஒரு விஷயத்தை நினச்சி போட்டு குழப்பிட்டு இருக்கீங்க, அதிலிருந்து மீண்டு வருவீங்க. அந்த குழப்பத்திலிருந்து மீண்டு மீண்டு வரக்கூடிய அந்த ஒரு காலமாக நிச்சயம் அது இருக்கும். அந்த குழப்பத்திற்கு ஒரு தீர்வு, அதன் மூலம் வாழ்வியல் வெற்றியும் பொருளாதார நிலையில் நல்ல உயர்வையும் நிச்சயமாக வந்து அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு விருச்சக ராசிக்கு இது மிகப்பெரிய good news. பொருளாதார நிலையில் மிகப்பெரிய மாற்றம், வாழ்வியல் வெற்றி கட்டாயமாக உண்டு. நீங்கள் எதை பற்றியுமே வந்து கவலை கொள்ள தேவையில்லை. பல பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு இது தீர்வு தரும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தாழ்ந்த நிலையிலிருந்து மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகும். முடிஞ்ச அளவுக்கு மனசில் எப்போவுமே நல்ல சிந்தனையோடு செயல்படுங்க. அதாவது நல்ல சிந்தனைனா உதவி செய்யறது இது மட்டுமே நல்ல சிந்தனைன்றது கிடையாது. உங்களுடைய வாழ்வியலில் நீங்கள் வெற்றி பெறுவீங்கன்ற அந்த நல்ல சிந்தனை, நீங்கள் முன்னேறுவீங்கன்ற அந்த நல்ல சிந்தனை, நம்பக்கூடியதை முழுமையாக நம்புங்க. அதாவது சிலர் சொல்லுவாங்க ஒரு பழமொழி, முள்ளை பிடிச்சா கூட முழுசாக பிடிக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு பிடிப்பு அப்படின்றது நமக்கு இருக்கணும் அப்படின்னு நம்பிட்டோம்னா அது கஷ்டத்தையே கொடுத்தாலும் அதை இறுக்கி பிடிச்சா மட்டும்தான் நமக்கு அந்த பிடிமானம்ன்றது கிடைக்கும். சரிங்களா? முள்ளுதான்றதுனால நம்ம விட்டோம்னு வச்சிங்களா அந்த பிடிமானம் இருக்காது. அதனால் வாழ்வியலில் சில இறக்கம் ஏற்றம் வரலாம். பட் நம்மளுடைய செயலில் நீங்கள் எந்த அளவுக்கு நிறைவாக இருக்கீங்களோ இப்போது அந்த அளவுக்கு உங்களுக்கு சரியான பலன் உண்டு. அதனால் வாழ்வியல் வெற்றி நிச்சயம் விருச்சக ராசிக்கு உண்டு. நிச்சயமாக இது மிகப்பெரிய good news அப்படின்றது தான் ஆணித்தரமான உண்மை. வாழ்வியல் மாற்றத்தை கட்டாயமாக நீங்கள் வந்து அனுபவிப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய முயற்சியிலிருந்து ஒரு துளி கூட விலகாதீங்க. உங்களுடைய இலக்கு, உங்களுடைய செயலில் முழு கவனமாக நீங்கள் இருக்கிற பட்சத்தில் எல்லா விதத்திலும் வெற்றி, பொருளாதார நிலை மாற்றம், வாழ்வியல் வளர்ச்சின்னு அதீத யோகத்தையும் நன்மையையும் நிறைவாக நீங்கள் பெறுவீங்க. நிச்சயமாக இது உண்மை. அதனால் இயல்பாக விருச்சக ராசிக்கு இது மிகப்பெரிய good news தான். வாழ்வியல் வளர்ச்சி கட்டாயமாக இருக்கும். பொருளாதார நிலையில் நல்லா உயர்ந்திருப்பீங்க. இனி உங்களுடைய வாழ்க்கை உயர்ந்தது ஒரு காலகட்டமாக இருக்கும். நிச்சயமாக வந்து விருச்சக ராசி அவங்களுடைய முயற்சிகளிலும் சரி, அவர்களுடைய செயல்பாடு, அவர்களுடைய செயல்திறன் கூடுதலாகும், நன்மையை தரும். அவர்கள் எடுக்கின்ற முயற்சியில் முழுமையான வெற்றி பெறுவாங்க. அவர்கள் தொட்டது துலங்கும், எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுறது, சொன்ன சொல் காப்பாற்றுவாங்க. தன்னுடைய சுய முயற்சியின் மூலமாக முன்னுக்கு வந்து காட்டுவாங்க. அவர்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் நல்ல முன்னேற்றத்தை நோக்கி இருக்கும். நல்ல வாழ்வியல் வளர்ச்சி இருக்கும். திட்டமிடுதல், எண்ணங்கள், செயல்பாடுகள்னு பலவிதமான சிறப்பு குணங்களை பெறுவார்கள். மற்றபடி இந்த காலகட்டம் யோகம் நிறைஞ்சது. அடுத்தடுத்த காணொலிகளில் இந்த மாதிரி ஒரு விதமான உத்வேகத்தை தரக்கூடிய காணொலிகள் கட்டாயமாக நம்ம பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக்.